ஆன்மா பதிவுகள். பல பேர் எவ்வளவோ யோகா பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க, ஆசிரமத்துக்கு போகிறாங்க, நல்ல காரியம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நிம்மதியாக இல்லை. தெரிலைங்க, என்ன செய்யறதுன்னே தெரிலைங்க, ஒரே இரிட்டேஷனாக இருக்குது. இப்படி நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது 80 கோடி சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் நிம்மதி இல்லை. ஏன்னா அந்த ரெக்கார்டு தான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா, பல வருடத்துக்கு முன்னால் நான் ஹீலர் பாஸ்கரா இல்லாமல் வெறும் பாஸ்கரா இருக்கேன். அப்போ வந்து ஒல்லியாக இருப்பேன், நல்லா செவச்செவேன்னு இருப்பேன், முடியெல்லாம் கருப்பாக இருக்கும், குண்டாயிட்டேன், முகமெல்லாம் கருப்பாயிருச்சு, முடியெல்லாம் வெள்ளையாயிருச்சு. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு பல இருந்தாலும் இது ஏன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ரீசெண்டாக சில வகுப்புகள் நான் போனதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அதனால தான் இன்னர் சைல்டை பற்றி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேங்க. Past life records, inner child records, இன்றைக்கி அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா பல பேர் எவ்வளவோ யோகா பண்ணுறாங்க, தியானம் பண்ணுறாங்க, ஆசிரமத்துக்கு போகிறாங்க, நல்ல காரியம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நிம்மதியாக இல்லை. என்னமோ ஒன்று குறையுது ஏதோ ஒரு இடத்துல, என்னன்னே தெரியலைங்க. எல்லாமே இருக்குதுங்க, நல்லா தாங்க இருக்கிறேன், நல்ல கணவருங்க, நல்ல மனைவிங்க, பணம் காசு நல்லா இருக்குதுங்க, எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. ஆனால் நான் நல்லா இல்லைங்க, தெரிலைங்க, என்ன செய்யறதுன்னே தெரிலைங்க, ஒரே இரிட்டேஷனாக இருக்குது. இப்படி நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஆன்மா பதிவுகள். இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஏன்னா அதை சரி செஞ்சால் தான் ஹாப்பியாக வாழ முடியும். முதல்ல என்ன பண்ணலாம்னா இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸ்னு என்ன? இந்த பிறவியில் ஏற்பட்ட பதிவுகள். இதை நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாஸ்ட் life ரெக்கார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். முன்ஜென்ம பதிவுகளை பற்றி அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த விஷயத்தை பார்ப்போம். உதாரணத்துக்கு எனது நண்பர் ஒருத்தர், என் கூட கிளாஸ்மேட், ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தவர். பத்தாவது படிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் என்ன சொன்னாங்க, எல்லோரும் வீட்டில் போயிட்டு 2 ஃபோட்டோகிராஃபும் ஏதோ 80 ரூபா பணமும் கொண்டு வர சொன்னாங்க. அதிகமெல்லாம் இல்லைங்க, 80 ரூபா பணமும் 2 photograph, 2 passport size photo, date of birth சரியாக கேட்டு வாங்க, நாங்கள் இவ்வளோதான் சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் கொண்டு வந்து 80 ரூபா கொடுத்துட்டோம், ஃபோட்டோ கொடுத்துட்டோம், டேட் ஆஃப் பர்த் சொல்லிட்டோம். எனது நண்பருங்க, கூட படித்த நண்பர், அவர் வீட்டில் ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம். 80 ரூபாய் கொடுக்க முடியாமல் அவர் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார். 10th அவர் படிக்கல, எக்ஸாம் எழுதலைங்க. இல்லை, அந்த வயசில் எங்களுக்கு அவருக்கு ஏதாவது நாங்கள்லாம் பணம் கலெக்ட் பண்ணி கொடுக்கணுங்கிறது கூட எங்களுக்கு தோணலை. அது அவர் கட்டலைங்கிறது அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். நல்லா கவனிங்க, 80 ரூபாய் கொடுக்க முடியாமல் பள்ளியிலிருந்து விலகுகிறார் எனது நண்பர். அப்போ அவர் ஒரு இன்னர் சைல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுறார்.
ச்சே, படிக்கிறதுக்கு ஒரு 80 ரூபா கூட இல்லையேன்ட்டு நான் சம்பாரிச்சு காட்டுறேன்னு சொல்லி அப்போ ஆரம்பிச்சவருங்க. நாங்கள்லாம் படித்தோம், ஸ்கூல் ஃபஸ்ட்டு, காலேஜ் ஃபஸ்ட்டு, அது இதெல்லாம் வாங்கி பெரிய பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் யாரெல்லாம் நிறைய படித்து பெரிய பெரிய மார்க் எடுத்தோமோ அவங்கெல்லாம் ஃபினான்சியலாக சுமாராக இருப்போம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த படிக்கல அப்படிங்கிற அந்த ஒரு பணம் கட்ட முடியலையேங்கிற அந்த ஒரு ஏக்கத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு அன்னைக்கு ஆரம்பித்தவருங்க. நல்லா முன்னேறி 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 இப்போது கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு நிம்மதி இல்லை. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சாருன்னா நைட்டு 12 மணி வரைக்கும் பிஸ்னஸ் பார்க்குறாரு. எதுக்கு பார்க்குறாருன்னே தெரியல. கோடிக்கணக்காக சொத்து சேர்த்துட்டாரு, பிஸ்னஸ் நடக்குது, வேலை செய்கிறாங்க, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டால் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, இப்போ கஷ்டமாக இருக்குது, ரெஸ்ட்டே இல்லை அப்படின்ட்டு இருக்காரு. ஏன்னா அந்த 10வது படிக்கும் பொழுது ஏற்பட்ட இன்னர் சைல்டு ரெக்கார்ட், 80 ரூபா இல்லை இல்லை அவமானம் போச்சுன்னு இப்போது 80 கோடி சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் நிம்மதி இல்லை. ஏன்னா அந்த ரெக்கார்டு தான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா, இது புரிஞ்சா என்ன செய்யணும்னா, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சம்பாரித்து 4 பேர்த்துக்கு முன்னால் நல்ல பேர் வாங்கி ஒரு வீடு கார் வாங்கின உடனே போதும், நாம் எதற்காக அப்படியே தியானம் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு நாம் எதுக்காக ஓடுறோம். ஸ்கூலில் படிக்கும்போது 80 ரூபா இல்லை, அவமானமாக இருந்துச்சு, இப்போ எல்லாத்த விட நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு அந்த திருப்தி வந்து அது ஃபினிஷ் பண்ணி அப்பா போதும்னு சொல்லி இப்போது காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து ஜாலியாக வாழ்கிறக்காக அவருடைய அந்த பேட்டனை மாற்றலை அப்படிங்கிறது தான் அவருடைய தவறு. அதுதான் அவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறாரு. புரிஞ்சுங்களா? பல வருடத்துக்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு வைராக்கியம், ஒரு சங்கல்பம் நம்மை டென்ஷனாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு, ரெஸ்ட் இல்லாமல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு, நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். அது அப்படியே அப்படியே உச்சக்கட்டத்துக்கு போயிட்டுருக்கு. இதான் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல், கவலை, கோபம் எல்லாமே எதுக்கு போகிறோம் தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும், ஒரு இன்னர் சைல்டு ரெக்கார்டு உருவானா, இந்த ஜென்மத்தில் ஒரு பதிவு உருவானா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சாதிச்சு முடிச்சோன்னே போதும்னு சொல்லி ரிலாக்ஸ் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்து நார்மலாக வந்து அடுத்த லெவலில் திங்க் பண்ணி புதிய பதிவுகளை ஏற்படுத்த வேண்டும். ஆமாங்க, இன்னும் நிறைய உதாரணம் சொல்லலாம். அது என்னை பற்றியே சொல்கிறேனே. இப்போ நான் இருக்கிறேன்னா எனக்கு வந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷம் முன்னாலேங்க, ஒரு 15-20 வருஷம், அதாவது ஹீலர் பாஸ்கர்னு ஆகிறதுக்கு முன்னால், அப்போ தான் எனக்கு ரெக்கார்ட் கிரியேட் ஆகிருக்கு. நல்லா கவனிங்க. இப்போ என்னோட உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் ஹீலர் பாஸ்கர்னு சொல்லி யூடியூப்பில் பேசி இப்போல்லாம் பேசிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னால் பாஸ்கர், அப்புறம் ஹீலர் பாஸ்கராக மாறிட்டேன். அதுக்கு முன்னால் எனக்கு நடந்த ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதுவே எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது. புரிஞ்சுக்குங்க. பல வருடத்துக்கு முன்னால் நான் ஹீலர் பாஸ்கராக இல்லாமல் வெறும் பாஸ்கராக இருக்கேன். அப்போது நல்லா கவனிங்க, அப்போ வந்து ஒல்லியாக இருப்பேன், நல்லா செவச்செவேன்னு இருப்பேன், முடியெல்லாம் கருப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு ஸ்டேஜில் இருப்பேன்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குண்டாயிட்டேன், முகமெல்லாம் கருப்பாயிருச்சு, முடியெல்லாம் வெள்ளையாயிருச்சு. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு நான் இவ்வளோ பேசி இவ்வளோ பேர்த்துக்கு புரிய வச்சு இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இது ஏன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ரீசெண்டாக சில வகுப்புகள் நான் போனதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அதனால தான் இன்னர் சைல்டை பற்றி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேங்க. அப்போது கொஞ்சம் வருஷம் முன்னால், ஒரு 15, 20, 15 வருஷத்துக்கு முன்னால் என்னாச்சுன்னா, எனக்கு சில விஷயமெல்லாம் இருந்திருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. சில விஷயமெல்லாம் இருந்திருக்கு, சில விஷயமெல்லாம் இல்லை. சில விஷயத்தில் ஹாப்பினஸ் கிடச்சிருக்கு, சில விஷயத்தில் டென்ஷனாக இருக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறேன், உட்காந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு முடிவுக்கு வரேன். என்கிட்ட இல்லாத விஷயத்தையெல்லாம் பட்டியலிட்டு இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். எப்போது? 15 வருஷம் முன்னால் முடிவெடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், இல்லாத விஷயத்தையெல்லாம் தேடி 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 இல்லாத விஷயத்தெல்லாம் கற்றுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றிட்டேன். நல்லா கவனிங்க. நிறைவேற்றினதுக்கு அப்புறமும் என்ன பண்ணுறேன், ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்காம அந்த இல்லாத விஷயத்தை கிடைச்சதுக்கு அப்புறமும் எனக்கு புரியாமல் நான் என்ன பண்ணுறேன், புதுசாக கற்றுக்க ஆரம்பித்து போயிட்டே இருக்கிறேன். இதனால் என்னாச்சுன்னா, இருக்கிற விஷயமெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. புரிஞ்சுங்களா? எனது நண்பர் பணம் இல்லைன்னு சொல்லி அப்போ நிம்மதியாக தூங்கியிருக்காரு, நல்லா இருந்திருக்காரு, ஹாப்பியாக இருந்திருக்காரு. பணம் இல்லைன்னு சொல்லி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சு இப்போ பணம் இருக்கு, நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை. புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்குங்க. இப்படி இது சின்ன சின்ன உதாரணம் தான். நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். சின்ன வயசுலேருந்து அப்படியே வந்துட்டே இருப்பீங்க. ஒரு ரெக்கார்டு கிரியேட் ஆகும், அதுக்காக வாழ்க்கை மாறிடும். மறுபடியும் வேறு ரெக்கார்டு இப்படி கிரியேட் ஆகி இப்போது நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை இருக்கு இல்லையா, இது வந்து எப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சில பேருக்கு 5 வருஷமா இருக்கலாம், 10 வருஷமா இருக்கலாம், சில பேருக்கு 50 வருஷம் ஒரே life இருக்குங்க. ஒரு ஒரு நாள் மாறுற மாற்றம் அப்படியே நம்ம தெரியாம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆமாங்க. இப்படி நாம் பலரும் நமது ஆன்மாவில் இந்த ஜென்மத்தில் சில பதிவுகளை ஏற்படுத்தி விட்டு உடனே அந்த டிரைவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த வண்டியை அந்த மாதிரி டைரக்ஷன் ஓட்ட ஆரம்பிச்சிடுறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி, இந்த பெண்மணி வந்து இவங்களுக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை ஆசையாக வளர்த்திட்டு இருக்கிறாங்க நல்லா செல்லமாக. திடீர்னு அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. உடனே கண்டிக்கிறாங்க, இங்கே பாரு அந்த பையன் ஒத்து வராது, வேண்டாம் சொன்னா கேளு அப்படிங்கிறாங்க. முடியாதுன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு நாள் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க, அம்மாவுக்கு தெரியாமல். பொண்ணும் அந்த லவ்வரும் காதலனும் ஒரு கோயிலில் கல்யாணம், அம்மாவுக்கு தெரியாமல் ஓடி போய் பண்ணுறாங்க. தெரிஞ்சு அம்மா ஓடுறாங்க, என் பொண்ணு என்னை விட்டு ஓட்டான்னு ஓடி போய், ஹே சொன்னால் கேளுடி, கல்யாணம் வேண்டாம், இவனை கல்யாணம் பண்ணிக்காத, நல்லா இருக்க மாட்டா வான்னு சொல்லும் பொழுது அந்த பெண், அந்த அவங்க அம்மாவுடைய பொண்ணு, நீ எனக்கு அம்மாவே இல்லை, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், தயவுசெய்து போ, இனிமேல் உன்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த அம்மாவுக்கு இன்னர் சைல்டு ரெக்கார்டு உருவாயிடுச்சு. உடனே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டாளா, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டாளா, நீ என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டியா, நீ அம்மா கூப்பிட மாட்டியா. உண்மை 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 சம்பவங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறமா அந்த டிப்ரெஷனில் இவங்க ஒரு காலேஜில் சேர்ந்து லெக்சரர் ஆகி காலேஜில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட், வழக்கமாக டீச்சரை பார்த்தா என்ன சொல்லுவோம்? வணக்கம் டீச்சர், குட் மார்னிங் டீச்சர், மேடம்மோ மேமோ மேடமோ டீச்சருமோ. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கிட்டேயும் தன்னை அம்மான்னு கூப்பிடுற மாதிரி அந்த ஒரு உருவாக்குறாங்க ஒரு இமேஜ். ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் எல்லாருமே ரோட்டில் எங்கே பார்த்தாலும் வணக்கம்மா, அம்மா வணக்கம்மா, அம்மா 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 அம்மான்னு கூப்பிட வச்சுட்டு நான் கேட்டேன், என்னங்க உங்களை மட்டும் இவ்வளோ பேரில் அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க, வழக்கமாக டீச்சரை டீச்சர் மேடம் தானே கூப்பிடுவாங்கன்னு சொன்னதுக்கு அப்போ தான் அந்த கதையெல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவள் ஒருத்தி என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டான்னு சொன்னாங்களே, அதனால் நான் ஊரையும் அம்மான்னு கூப்பிட வச்சுட்டேன்னாங்க. இதெல்லாம் இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸுடைய வேலை. புரிஞ்சுங்களா என்ன சொல்கிறேன்னு? இப்படி நான் சின்ன சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. சொன்னால் நிறையா சொல்லிட்டே போகலாம். இப்போ நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே புரியும். இப்போ நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன் கேளுங்களேன். நம்ம வாழ்ந்துட்டு வந்திருக்கும் பொழுது நமக்கு ஒரு சம்பவம் நடைபெறும். ஒரு வித்தியாசமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம். அந்த முடிவுக்காக நமது வாழ்க்கையை மாத்திர நாம அந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமும் அதே முடிவில் பயணம் செய்கிறோம். இதனால தான் நாம் நல்லா இல்லை, இதனால தான் நோய் வருது, இதனால தான் டென்ஷனாக இருக்கும், இதனால தான் நம்ம கோவம் வருது. இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அடிப்படை காரணம். இதற்கு பெயர் தான் இன்னர் சைல்டு ரெக்கார்டு எனப்படுகிற இந்த ஜென்ம பதிவுகள்.